விஜய் தேவரகொண்டா நடிப்பில் ஜூலை 31ஆம் தேதி பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான படம் கிங்டம். இயக்குனர் கௌதம் தின்னனுரி இயக்கிய இந்த மாஸ் ஆக்ஷன் என்டர்டெய்னர் படம் ரசிகர்களிடம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றுள்ளது. இப்படியான நிலையில் கிங்டம் திரைப்படம் முதல் நாளில் உலகளவில் சுமார் 30 கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே சமயம் ஆந்திரா மற்றும் தெலங்கானா ஆகிய மாநிலங்களில் முதல் நாள் வசூல் 18 கோடி ரூபாய்க்கும் மேல் இருந்ததாக கூறப்படுகிறது. இதன் மூலம் விஜய் தேவரகொண்டா தனது திரையுலக வாழ்க்கையில் முதல் நாளில் பெற்ற சிறப்பான வசூல் சாதனைகளில் இதுவும் ஒன்றாக மாறியுள்ளது. பாக்யஸ்ரீ போர்ஸ், சத்யதேவ், மலையாள நடிகர் வெங்கடேஷ் மற்றும் ஐயப்பா பி சர்மா உள்ளிட்டோர் நடித்துள்ள இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இந்த படம் தெலுங்கு மொழியில் எடுக்கப்பட்ட நிலையில் தமிழ் மற்றும் இந்தி மொழிகளில் டப் செய்யப்பட்டு வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது.